பெரிய போட் மாதிரி.
ஓ.
போட் மாதிரி இருக்கு மச்சான். அதுல போய் சட்டப்படியா சாப்பிட போறோமா? நாங்க மூணு பேரும் சாப்பிடறத வாங்கலாம் பார்க்கலாம். எந்த ஊராமது?
இறக்காம.
அது சரி, எந்த மாவட்டமா?
அம்பாரமா.
இதுல வேற என்ன ஆகுது?
லேக்வியூ.
அது சரி மச்சான், இது என்ன ஆகுது? மூணு.
சகன் பிரியாணி.
இது என்ன பிரியாணியா? அப்ப இது என்னவா? பக்கெட் பிரியாணியா? என்ன ஸ்பெஷல் அம்ஜி?
இங்க சாப்பாடு பக்கெட் பிரியாணி இல்லாம போறான்.
ஒவ்வொரு எதுக்காக?
அஜி பெருநாளையா.
எப்படி அங்க பெருநாள்?
சனிக்கிழமை, நம்ம இந்த வார சனி.
வார சனி.
ஓ.
நாளை இன்றைக்கு.
நாளை.
நாளை அஜி பெருநாளுக்கு மட்டும் அந்த ஒவ்வொரு.
நாளை மச்சான். 10 நாளைக்கு ஒவ்வொரு.
10 நாள் ஒவ்வொரு மச்சான். பாத்தீங்களா? பக்கெட் பிரியாணி, சகன் பிரியாணி, சட்டி பிரியாணி சகல இருக்கு மச்சான். 10 நாளைக்கு இதுக்கு ஒவ்வொரு இருக்கு மச்சான். இது எவ்வளோன்னு தெரியுமா? 7000 ரூபாய் 500 ரூபாய் தள்ளுபடியா. அதே மாதிரி இது 6500 ரூபாய் 500 ரூபாய் தள்ளுபடியா. அதே மாதிரி சட்டி பிரியாணி மச்சான், அதுவும் 6500 500 ரூபாய் தள்ளுபடியா மச்சான். இது வந்து மச்சான் சட்டி பிரியாணி ரைஸ் என்ன பொன்னி ரைஸா, இது பொன்னி ரைஸா, இது பாஸ்மதி ரைஸா, பக்கெட்டா மச்சான். இது நிறைய ஐட்டம் வச்சிருக்காங்க மச்சான். சாப்பிடும் போது சொல்றேன் நான், சரியா? எங்க சாப்பிடியா இது?
போட்டுல சாப்பிடுவோமே. சட்டப்படி காத்து மச்சான். அங்க ஏசியும் தேவையில்ல, பேனும் தேவையில்ல. அப்படி நாங்க போனாலே சரி, அந்த தண்ணிக்குள்ளால வரோம். இப்படி போட்டுக்குள்ள இப்படி போறோம்.
அப்படியா?
ஓ, போட்டுக்குள்ளால தண்ணிக்குள்ளால போய் நடு ஆத்து நின்று நம்மள சாப்பிடுறோம்.
தண்ணிக்குள்ளால போய் போய் சாப்பிடும்.
நம்மள விரும்பின சாப்பாடு சாப்பிடுறான்.
மச்சான் வாங்கலாம். அந்த போட்ல வா, மூடி துறவாட்டு தான் மச்சான். வா, பக்கெட் பிரியாணி கவனமா நல்லா சாப்பிடணும். நம்ம போட்ல போய் சாப்பிடுவோமா? சட்டப்படி இடம் மச்சான், வந்து பார்த்தா தெரியும். ஷேர் பண்ணணும் இந்த வீடியோ. வாங்கலாம், காட்டுற இடம். அந்த பக்கம் போனா என்ன?
அந்த பக்கம் பள்ளி.
இந்த பக்கம்?
இந்த பக்கம் ஸ்கூல்.
அதுக்கிடையான இருக்கு.
அதுக்கிடையில அணி.
அதுக்கிடையில இருக்கு மச்சான். கவனமா பார்த்து வரணும், சரியா? வாங்கலாம் போ.
வாங்க.
இங்க பாருங்க மச்சான், மச்சாக்கள் வந்து இஞ்சால சாப்பிடலாமா? நமக்கு இது செட் ஆகாம நம்ம வந்து ஆத்துல சாப்பிட போறோமா? அங்கெல்லாம் தோணி வச்சிருக்காங்க மச்சான். பெரிய படகு மாதிரி இருக்குன்னா, பெரிய போட் மாதிரி.
ஓ.
போட் மாதிரி இருக்கு மச்சான். அதுல போய் சட்டப்படியா சாப்பிட போறோமா? நாங்க மூணு பேரும் சாப்பிடறத வாங்கலாம் பார்க்கலாம். மலையை பாருங்க மச்சான், இஞ்சால எப்படி இருக்கு ஏரியா? அது கிளியரா இருக்கு தானே? அதில் இறங்கலாமா?
ஓ மச்சான்.
மழை பெஞ்சாலும் நல்லா தண்ணி ஓடும் நம்ம ஆத்துக்குள்ளால.
ஓ ஓ.
சூப்பர் தான் மச்சான் அது. மச்சான், இதுல எல்லாம் உங்ககிட்ட விதவிதமா இருக்கு, நல்ல ஐட்டம் இருக்கு, எல்லாம் இருக்குண்ணா. பேச மாட்டாராம் பாக்கில ரச்சாமின பரவாயில்லையாம் மச்சான். பக்கட்டான், சகானாம், சட்டியாம், ஓலைப்பட்டியாம், ஓலைப்பட்டியும் இருக்கான் பாத்தியா? சவலும் இருக்கான்.
இப்படி அள்ளி அப்படி கொட்டு வா.
அப்படி கொட்டுவாங்கண்ணே. அந்த டம்ப்ரக் டிப் பண்ணாப்ல அதுவும் இருக்கு மச்சான். ஆடு, முழு ஆடு மந்தி.
மந்தி.
அப்படி முழுமையா கொடுப்பாங்களாம் தலையோட அப்படி ஆண்டு பார்த்ததுக்கு. அது வேணுமே.
அதை எடுப்போம். பெருநாளை எடுப்போம்.
பெருநாள் நாளை இன்றைக்கு பெருநாள் வருது, கட்சி பெருநாள். அதுக்கு நம்ம எடுப்போம். இப்ப வந்து நம்ம மக்களுக்காக ஒவ்வொரு காட்டத்தானே வேணும். 10 நாளைக்கு இருக்கு, சனிக்கிழமை இருந்து மச்சான் 10 நாள் வரை இந்த ஒவ்வொரு இருக்கு மச்சான். நீங்க 7000 ரூபாய் சாப்பாடு எடுத்தாலும் சரி, 6500 ரூபாய் சாப்பாடு எடுத்தாலும் சரி, 500 ரூபாய் விலை கழிவு மச்சான். இதுல வந்து என்ன 5 புரியாமன்னு சொன்னாங்க. என்ன அப்பம்?
வட்டிலப்பம்.
வட்டிலப்பம் 5 ஃப்ரீயா மச்சான். மத்த என்ன உண்டு ஃப்ரீயா?
கொண்டு ஃப்ரீயா.
கிக்கோலா ஃப்ரீயா.
ஒன்று ஃப்ரீயா மச்சான். அதுக்கேற்ற மாதிரி எல்லா சாப்பாட்டுக்கும் நீங்க கேட்டு வாங்கலாம் மச்சான். ஃப்ரீயா இருக்கு. 10 நாளைக்கு தான் மச்சான். பெருநாளுக்காக, கட்சி பெருநாளுக்காக சனிக்கிழமை. எந்த இடமா?
இறக்காமம்.
என்ன மாவட்டமா?
அம்பாறை.
இது என்ன ஹோட்டலாம் இது?
Lake view.
பின்னுக்கு என்னவாம்?
வியூ.
வியூ. வியூ ஒன்று ஆறு.
ஓ, லேக் வியூ.
காட்சி. காட்சி. காட்சி பாத்தியா மச்சான், இங்கிலீஷ்ல. ஓ, இங்கிலீஷா வியூ. நல்லா கதைக்காரு மச்சான். இதை ஷேர் பண்ணுங்களாம். என்ன, பெருநாள் வாழ்த்துக்கள் ஒன்று போடுவோமா? கட்சி பெருநாள் வாழ்த்துக்கள்.
ஆஹா, போடுவோமே.
கட்சி பெருநாள் வாழ்த்துக்கள் மச்சான். 10 நாள் ஆஃபர் இருக்காம், ஷேர் பண்ணுங்களாம். வாரணா வரட்டுமே, வரட்டுமே. நீங்க ரெண்டு பேரும் சாத்துங்களாம். நான் இதை கொண்டு ஓட்ட. ஓகேவா? வாரேன் மச்சான்.